குறைச்சதும் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டம் தான். அடுத்ததாக TNMSC மாநில தலைவர் அஜய் முகர்ஜி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். அது என்னன்னா, இப்போ நம்ம எல்லாரும் ஒரு அமைதியா இருக்கிற கட்டத்துல இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு வேர்டிக்ட வந்து கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம அப்போஸ் பண்ண மாட்டோன்ற ஒரு சர்வாதிகார நோக்கோட அவங்க இந்த வேர்டிக்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, நம்ம என்ன அவங்க ஒரு வேர்டிக்ட் கொடுத்தாலுமே திருப்பி அடிப்போன்றது வந்து அவங்களுக்கு எத்தனை நிறைய வாட்டி திருப்பி அடிச்சிருக்கோம். திருப்பி அடிக்க அடிக்க இந்த மாதிரி நம்மளுக்கு அவங்க இம்போஸ் பண்ணும் பொழுது இனிமே நம்ம புரிய வைக்கணும். ஒவ்வொரு நியூஸையும் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். கரெக்டான டைம்ல கரெக்டான டெசிஷன்ல கரெக்டாக நம்ம அப்போஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து அதுக்கான ஆக்ஷன் நம்ம எடுக்காம விட்டா கடைசி நேரத்தில் அது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக தான் முடியும். ஸோ உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் என்ன நீங்கள் எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் எங்கே போகணும், யார்கிட்ட பேசணும், டெல்லிக்கு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அடி வந்து டெல்லி வரையும் கேட்கணும். அதுக்கு அதை நோக்கி நீங்கள் செயல்படணும். கூட தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கம் எப்போவுமே துணை நிற்கும். என்ன ஒரு டவுட்ஸ்னாலும் நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.
ஒரு போராட்டத்திற்கு நாம் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறிய அஜய் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தமிழ்நாடு ரெசிடென்ட் டாக்டர் சங்கத்தின் தலைவர் கீர்த்திவர்மன். இவர் வந்து கார்டியாலஜி பிஜி டிஎம் கார்டியாலஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மதுரை மருத்துவக் கல்லூரியில். TNMSCயின் முன்னாள் மாநில தலைவர்.
ஸ்டான்லி வந்திருந்தப்ப நான் ஒரு கதை சொன்னேன். அது அந்த கீர்த்திவர்மன் டாக்டர்னு அவர் தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல ஸ்டேட் கோட்டா வந்து டிஎம்எம்சிஎஸ்ல ஸ்டேட் கோட்டா இல்லாம போச்சுன்னு சொன்னேன்ல, அதுல பாதிக்கப்பட்டவர் ஸ்டான்லிலேயே எம்டி ஜெனரல் மெடிசன் முடிச்சுட்டு ஸ்டான்லிலேயே டிஎம் படிக்கணும்னு ஆசைப்பட்டவர். ஏன்னா ஸ்டேட் கோட்டா உயர் சிறப்பு மருத்துவ படிப்புல இல்லை. ஸோ அதனால அவர் மதுரை மெடிக்கல் காலேஜ் போயிட்டாரு. ஸோ அதே மாதிரியான நிலைமை உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக நேற்று எக்ஸ்பிளைன் பண்ண அவர் தான் இவர். He is the past president of Tamil Nadu Medical Student Association.
அனைவருக்கும் வணக்கம். சுருக்கமா நான் சொல்றேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு, வந்ததுக்கு அப்புறம் சரி பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கம் யாருக்குமே வேண்டாம். இதே மாதிரிதான் அரசாங்கம் வந்து 2006ல வந்து கட்டாய கிராம சேவை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்ப அதை எதிர்த்து போராடிய முதல் இயக்கம் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம். அதை எதிர்த்து போராடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். அதை எதிர்த்து அப்ப இருந்த முதல்வர் வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முதல் முதல்ல அவர் தான் வந்து அதை எதிர்த்து வந்து குரல் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 17 மாநிலம். இப்ப அந்த திட்டமே கிடையாது. இந்தியாவிலே செயல் இல்லை. ஒரு பார்லிமெண்டே ஒத்துக்கிட்ட ஒரு திட்டத்தை வந்து கலைச்ச ஒரு சாதனை வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. அதே போல நீங்க பல பிரச்சனைகள் என்எம்சி வந்ததப்ப எதிர்த்த முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். முதல் இயக்கம் சமூக சமத்துவ டாக்டர்கள் சங்கம். என்எம்சி வந்தப்ப எதிர்த்தோம். என்எம்சி நெக்ஸ்ட் வரும்போது மறுபடியும் எதிர்த்த முதல் மருத்துவ சங்கம் தேஸ் தான், சமூக சமத்துவ டாக்டர்கள் சங்கம் தான். இன்னைக்கு வரைக்கும் நெக்ஸ்ட் வந்து அவங்களால கொண்டு வர முடியல. கடைசியா கொண்டு வர முயற்சிக்கிற போது கூட ஸ்டான்லியில மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டு அதை கொண்டு வராம பண்ணணும். இதே போல 500 MBBS seats last year வந்து என்எம்சி வந்து என்ன பண்ணாங்க, 500 MBBS seeds வந்து மொத்தமா வேட்டு வைக்க நினைச்சாங்க. ஸ்டான்லியில 250 சீட்ஸ், அதே போல தர்மபுரியில, அதே போல திருச்சியில 3 மெடிக்கல் காலேஜ்ல MBBS சீட்டை காலி பண்ண நினைச்சப்ப அதே ஸ்டான்லியில தான் போராட்டத்தை பண்ணோம். சமூக சமத்துவ டாக்டர்கள் சங்கம் தலைமையில தான் பண்ணோம். சீட்டே வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு, கவுன்சிலிங்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதையும் மீறி அப்போ வந்து சீட்ஸ் அதுக்கு ஓப்பன் பண்ணாங்க. திருப்பி ஸ்டான்லியில அந்த ஜாயின் பண்ண நியூ பேட்ச் தான் நீங்க எல்லாருமே. ஸோ லாஸ்ட் இயர் நடந்த போராட்டத்தின் வெளிப்பாடு தான் நீங்க இன்னைக்கு இங்க அமர்ந்திருக்கீங்க. ஸோ அதே போல எதுவுமே இங்க நடக்க முடியாது, நடக்காது அப்படின்றதே கிடையாது. ஸோ தீர்ப்பு வந்துருச்சுன்றதுக்காக அதை செயல்படுத்துவாங்கன்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்மளோட போராட்டம் வந்து நியாயமானது, நேர்மையானது. சமூக சமுத்திர டாக்டர்கள் சங்கத்தின் போராட்டம் இது வரைக்கும் 2006ல இருந்து இப்போ வரைக்கும் வெற்றி மட்டும்தான் நம்ம கண்டுட்டு இருக்கோம். திருப்பி இதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அமையுன்றதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. மாணவர்கள் அவங்க சொன்ன மாதிரி ஒரு எப்படி சொல்றது, யாராலையுமே செய்ய முடியாது, ஒரு சங்கத்தால செய்ய முடியாது, நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அதாவது எல்லாருமே கைவிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஓஞ்சு போயிட வேணாம். மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் நம்ம ஒரு பெரிய சக்தி. அதை நீங்க வந்து சமூக சமுத்திர டாக்டர்கள் சங்கத்தின் மூலியமா அதோட வளர்ச்சி மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து டாக்டர் GR Ravindranath sir வந்து தமிழக அரசோட டாக்டர் திருவிக்கா விருது வந்து பெற்றிருக்காரு. இது அவருக்கு கிடைத்த அங்கீகாரம் இல்ல, ஒட்டுமொத்த மருத்துவ சமூகத்திற்கே கிடைத்த அங்கீகாரமா நாங்க பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா அவரோட உழைப்பு என்பது அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு எந்த ஒரு பார்சியாலிட்டியுமே இல்லாம அயராது மருத்துவ மாணவர்களுக்காகவும் மருத்துவர்களுக்காகவும் எந்த ஒரு பார்சியாலிட்டி பக்கம் எந்த ஒரு பேதமும் இல்லாம உழைச்சிட்டு இருக்காரு. அதே உழைப்பு மக்களிடமும் வேணும், அதே உழைப்பு மாணவர்களாகிய நீங்களும் அந்த உழைப்பு போடணும். நம்ம கண்டிப்பா அது திருப்பி கிடைக்கும் என்று சொல்லி கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறும் என்பதை நம்பிக்கையோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அனைத்து அரசு டாக்டர்களின் சங்க மாநில தலைவர் டாக்டர் சுந்தர் அவர்கள் பேசுவார்.